வேண்டுகோள் விடுக்கிறதுக்காக வந்து சுயாதீனமான அமைப்பு நேரடியாக எங்களுக்கு என்பிபி கூட்டமைப்பில் நாங்கள் இல்லை, நாங்கள் தனித்துவமாக தான் இயங்குறோம். அந்த தன்னெழுச்சியாக தான் அந்த முடிவுக்கு வந்தோம் நாங்கள். இந்த வடகிழக்கில் அந்த மக்கள் மத்தியில் இந்த அரசியலை கொண்டு மாற்று அரசியலை கொண்டு வரதுக்கான தேவை இருந்துச்சு. அந்த தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காக தான் இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். மற்ற பக்கம் நாங்கள் தமிழ் மக்கள்கிட்ட கேட்க விரும்புகிறது, இந்த சுதந்திரத்துக்கு பின்னால் ஏற்பட்ட அரசியல் காரணங்களால் ஏற்பட்ட சிங்கள பகுதியில் ஏற்பட்ட ஜேவிபி புரட்சி இருக்கலாம், இல்லாட்டி தமிழ் தேசிய விடுதலை போராட்டமாக இருக்கலாம், அதால் ஏற்பட்ட சகல தரப்புகளுக்கும் ஏற்பட்ட இழப்புகள் எல்லாத்துக்குமே இந்த இந்த சிஸ்டம் தான் காரணம். இந்த வாக்கு வங்கி அரசியல் அதை ஒரு லாபகரமான தொழிலாக மாறினது தான் காரணம். இதை நாங்கள் இன்னும் தொடர முடியாது, முடிவு கொண்டவனும் நாங்கள் எங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள் பெயரால் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். இந்த பாரம்பரிய அர அரசியலை தோற்கடிக்க முன் வருமாறு தோழர் அனுரகுமார திசாநாயக்காவை ஜனாதிபதி பதவியை கொண்டு வரதுக்கான ஒத்துழைப்பு வழங்கும் தீர்வு என்றது நான் நினைக்கிறேன். சில விஷயங்களுக்கான தீர்வு, நாங்கள் முதுமை நோக்கி போகிறோம், இதை நிப்பாட்டோம் என்று ஒரு தீர்வு இருக்கா இல்லை தானே. அது அதே போல் தான் தமிழ் மக்களுக்கான பிரச்சனைக்கும் நான் நினைக்கிற ஒரு தீர்வு திட்டத்தை முன் வச்சு அமல்படுத்தி நிப்பாட்டலாம் என்று. அது ஏன்னா இது அரசியல் லாபத்துக்காக தூண்டப்படுற பிரச்சனை. நீங்கள் என்ன தீர்வை கொடுத்தாலும், நாட்டை பிரித்து கொடுத்தாலும் இல்லை இல்லைன்னு சண்டை பிடிக்க தான் போகிறாங்க தமிழ் சிங்களம் என்று. அப்போ தீர்வுன்றதை விட இப்போ இந்த திட்டம் சமத்துவத்தை கொடுக்குறதுன்ற சமத்துவ முற்றுமுழுதாக சம உரிமையை கொடுக்கறதுன்னு விட இனவாதத்தை நிப்பாட்டுறதுன்னு கூட தான் செய்யலாம் என்று. மற்ற மாநசப முறையாக ஜேவிபி ஏற்றுக்கொண்டு நாங்கள் ஏற்றுக்கொண்ட நாங்கள் பர்சனலாக நான் ஏற்றுக்கொண்டிருந்தேன் அந்த காலத்தில். அது ஒரு இன மக்கள் இந்த இன பரம்பரை குறைக்கிற குடியேற்ற திட்டங்கள்னு சொல்லி அதை பிரிக்கிற குடியேற்ற பிரிக்கிற வேலையும் சரி, அது இன அழிப்பு தான். அந்த வகையில் மானச வடக்கு கிழக்கு இணைப்பு சாத்தியமா இல்லையா என்ற சந்தேகம் இருக்குது. ஆனால் அதை அது ஏ என்பிபி ஏஐபி செய்தது சரியா என்றதோட எனக்கு உடன்பாடு இல்லை, எங்களோட உடன்பாடு இல்லை.
ஆஹ் நீங்கள் முன்னெடுக்கப்பட
இல்லை, அழுத்தம் கொடுக்க தேவையில்லை நினைக்கிறேன். விசாரணை நடக்கும். நான் நினைக்கிறேன் அதை நீங்கள் வட கொரியாவை மனக்கண்ணில் வச்சு கொண்டு பார்க்க வேண்டாம். ஜனான முறையில் பின்பற்றுவாங்க. அந்த அந்த நிலைமைக்கு வந்திருக்கு. ஜேவிபி இந்த முகத்தை வச்சுக்கொண்டு நீங்கள் என்பிபியை பார்க்க தேவை, நூறு வீதம் பார்க்க தேவையில்லை. விசாரணை நடக்கும். அந்த அரசியல் சூழ்நிலை மாறி போகும் நான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு நிறைய பேர் அரசியல் அரங்கில் இருக்க வாய்ப்பு இல்லை. நான் கமலி கமலி என்றால் தான் எனக்கு தெரியும், சுப்பிரமணியம் கமலேஸ்வரன்.
முழு பேர்.
எங்களோட அமைப்பினுடைய பெயர் மாற்றத்துக்கான தமிழ் மக்கள் அமைப்பு.